Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த பிள்ளையார் கோயில் அரச மரத்தடி பிள்ளையார் தான். அவருக்கு பக்கத்துலேயே இன்னொரு விநாயகர் சிலை வாங்கி பூஜை பண்ணாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் கௌரி கணேசா பூஜை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடினாங்க. அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க, அதுக்கும் போயிட்டு வந்தோம். பாருங்கள், பிள்ளையார் அம்மன் ரெண்டுக்கும் நடுவில் விநாயகர் சிலை வாங்கி அதுக்கு பூஜை பண்ணாங்க. பூஜை பண்ணிவிட்டு அன்னதானம்லாம் நடந்தது. உங்கள் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதோட சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், இது கௌரி பூஜை. பக்கத்து வீட்டில் பூஜைக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அம்மன் அந்த ரொம்ப அழகாக இருந்தாங்க. மேலே பாருங்கள், பிள்ளையார் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த அம்மனுடைய முகம் பார்க்க லட்சுமி கடாட்சமாக இருந்தது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.